ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் ஸோ டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப வேகமாகவே இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அப்போ டெட்டு ரிசல்ட்டையும் விட போகிறாங்கன்றது இது மூலமாக நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ என்னென்னா டெட்டுக்கான TENTATIVE KEY ஆன்சரும் அதுக்கான OBJECTION TRACKER-உம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இஸ் வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ ஃபஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்க. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வுத்தாள் ஒன்று, அதாவது பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றும், பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பேப்பர் டூவும் வந்து என்ன பண்ணது நடந்தது. ஓகேங்களா? தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று. ஸோ தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு தேர்வர்களும் தேர்வு எழுதினர். தாள் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ தாள் ஒன்று மற்றும் தாள் டூவிற்கான உத்தேச விடைக்குறிப்பு மற்றும் விடைக்குறிப்புகள் மீதான ஆட்சேபனைகள் தெரிவிக்க. ஸோ அப்போது உத்தேச விடைக்குறிப்பு, அதாவது TENTATIVE KEY ஆன்சர் தான் வந்து விட்டுருக்காங்க. இது ஃபைனல் கீ ஆன்சர் இல்லை, TENTATIVE KEY ஆன்சர் தான் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதனோட விடை குறிப்புகளை நீங்கள் எடுத்து பார்த்துட்டு அதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனை இருக்குது, நீங்கள் தவறாக சொல்லியிருக்கீங்க, இதை நாங்கள் வந்து படிச்சிருக்கேன், இந்த புக்கில் இதான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஐடியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், T R B you can apply dot com. அந்த டாட் காமில் போய் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. உத்தேச விடை விடை குறிப்புகள் மீதான ஆட்சேபனைகள் தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள். ஸோ நீங்கள் எதனா வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்க போறீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை உரிய ஆட்சேபனையினை பதிவிடு பதிவு செய்திடல் வேண்டும். ஸோ அப்போ இருபத்தி ஐந்து இன்னைக்கிலிருந்து மூணு பன்னெண்டு அடுத்த மாதம் மூணாம் தேதி வரை நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. எப்போ வரணும்? ஃபைவ் தேர்ட்டி வரலும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு என்ன அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ஜெக்ஷன் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஆட்சேபனைகள் தெரிவிக்கும் விடை குறிப்புகளுக்கான சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் என்ன அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் வித் ப்ரூஃபோடு நீங்கள் அப்லோட் பண்ணணும். அந்த ப்ரூஃப் இல்லை அப்படின்னா அந்த ஆட்சேபனைகள் வந்து என்ன பண்ணக்கூடாது, அனுமதிக்கப்படாது. அதே போல் தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. ஸோ நான் வந்து லெட்டராக வந்து போஸ்ட் பண்ணுறேன், இல்லை வந்து உங்களுக்கு மெயிலாக போடுறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த OBJECTION TRACKER மூலமாக மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். நீங்கள் வேற எதுனா பண்ணாலும் அது வந்து எடுத்துக்க மாட்டாங்க.
அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள், அதாவது ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்ஸ் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். ஸோ அங்கீகரிக்கப்பட்ட அந்த பாட புத்தகங்கள் மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எதனா ஒரு கைடியோ இல்லை எக்ஸ் எதனா ஒரு notes ஐயோ நீங்கள் எடுத்துன்னு வந்து என்ன பண்ண முடியாதுங்க, ரெஃபருக்கு வந்து கொடுக்க முடியாது. இங்கே சொல்லிட்டாங்க பாருங்க, கைடு அல்லது notes. ஓகேங்களா? ஏன்னா கைடு அல்லது notes இல் என்ன பண்ணலாம், தவறாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஒருபோதும் வந்து ஆதாரங்களாக கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியான தினமும் அறிவிக்கப்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த கொஸ்டின்ஸ் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா, அந்த கொஸ்டின்ஸ் எடுத்து அந்த சப்ஜெக்டோட அந்த லெக்சர்ஸ் யாரோ டீச்சர்ஸ் யாரோ அவங்களோட முடிவு தான் இறுதியானது அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வேர்டும் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் இந்த TENTATIVE KEY ஆன்சரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை வந்து தெரிவிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னைக்கு வரலாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள், டேட்டு மூணு பன்னிரெண்டு, டிசம்பர் மூணாம் தேதி வரை நம்ம டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்ஜெக்ஷன் என்ன இருந்தால் வித் ப்ரூஃபோட ஸ்டாண்டர்ட் புக்ஸ் notes கைடு வச்சு பண்ணுறது வேஸ்ட்டு. ஸ்டாண்டர்ட் புக்ஸோடு நீங்கள் என்ன பண்ணலாம், பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ TENTATIVE KEY ஆன்சர் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் போடுங்க. ஸோ இப்போ டெட் ரிசல்ட் கூடிய சீக்கிரம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா போல தான் வந்து தெரியுது. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு பக்கம் பிஓ எக்ஸாமுக்கு தான் வந்து நல்லா போயிட்டுருக்கு. ஸோ ஏன்னா பிஓ எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அண்ட் என்ன பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.